ஏடி ஒழுங்கா தண்ணி குடத்தை தூக்கிட்டு வாடி, கீழே கீழே போட்டு உடச்சிடாதடி. ஒரு குடம் நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. எம்மா எனக்கு குடமே தூக்க தெரியாது, நீ வேற தூக்கிட்டு வா தூக்கிட்டு வா உயிரை வாங்காத. ஏண்டி எரும மாடு வயசாகுது, மூணு வேளை சோறு வச்சோன்னா சட்டி நிறைய உட்காந்து உட்காந்து தின்னுட்டு குடத்தை தூக்க தெரியலையா? ஏம்மா சோறு திங்கிறதுக்கும் குடத்தை தூக்குறதுக்கும் என்னம்மா இருக்கு? இல்லை தொலைஞ்சு போ, ரெண்டு பேரும் எவனாவது ஒருத்தன் நடந்து வரீங்களாடா, ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க?
ஏமா கீழே நடந்த கல்லு குத்துமா?
ஆமா எனக்கு மட்டும் ரோட்ல பூவா போட்டு வச்சிருக்காங்க ஏறி நடக்கிறதுக்கு. உங்க அப்பா ரோடுல அப்படிதான் இருக்கும். ஏடி ஒத்தரசா, ஏண்டி ரெண்டு பிள்ளையும் தூக்கிட்டு வர, ஒன்னு இறக்கி விடுறீ. ஒன்னும் சொன்னடி கேட்க மாட்டேங்குதுங்க.
ஏம்மா அப்பாட்ட சொல்லிடுவேம்மா, அப்பா சொல்லியிருக்காருல ரெண்டு பிள்ளைகளும் எங்க போனாலும் தூக்கிட்டு தான் போகணும், தூக்கிட்டு தான் வரணும்னு.
ஆமா உங்க அப்பா பெரிய இவன் சொல்லிடுவியான், சொல்லிட்டு அவன் போட்டு ஓடிடுவியான். நான் தான் ரெண்டையும் தூக்கிட்டு சீரழிய வேண்டியிருக்கு.
என்ன சீரழியனா என்னதுமா?
ஆமா இது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். நல்லது சொன்னா எதுவும் காதுல கேட்காது, நம்ம ஏதாவது சொல்றதை இது காதுல நல்லா விழுகும். பரவாயில்ல ஒத்தரசா, உனக்குலாம் நல்லா யோகா அடிக்குது. இந்த அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வேணா தத்து கொடுத்துட்றேன், ஒன்று வச்சுக்கோ, உனக்கு நல்லா யோகா வரும். இன்னும் ஒரு குடத்தையே இந்த சிறுக்கிக்கு தூக்க தெரியல, ஏன் உன் பிள்ளைகளை கொடுத்து தத்து கொடுக்க போறான் தத்து ஓடுறி. இந்த சேப்பி உன் பிள்ளைகளை காணாம குடத்தை மட்டும் தூக்கிட்டு வர. ஆமா என் புருஷன் சும்மா தான் வீட்டில் உட்காந்துருக்கேன், ரெண்டு பிள்ளைகளையும் அவன்கிட்ட தள்ளிட்டு வந்துட்டேன். பரவாயில்லம்மா, இருந்தால் அந்த குண்டு புருஷன் மாதிரி தான் இருக்கணும். பாரு பிள்ளைகளை பூரா நல்லா பார்த்துக்கிறேன், எனக்குன்னு வந்து வச்சிருக்கான் பாரு.
இவன் வாட்சிருக்காருன்னா என்னதுமா? அவங்க வீட்டுல உள்ளவங்க வந்து வாட்ச் வச்சிருக்காங்களா?
முத என்ன செய்யறோனோ இல்லையோடா, முத ஒரு பெரிய டேப்பை வாங்கி உன் வாயில ஒட்டி விடணும், அப்பதான் எனக்கு நிம்மதி.
இவன் வாயில டேப் போட்டுருந்தா செத்து போயிருவாங்கன்னு என் ஃப்ரெண்டு சொன்னியாமா.
எம்மா பேசாம எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு. வீட்டில் உங்க அப்பனை பார்க்கணும், இங்கே உங்களை பார்க்கணும், தண்ணி குடத்தை தூக்கணும், எத்தனை வேலை. சை ஏடி எரும மாடு குடத்தை தூக்கிட்டு வாடி, எல்லா வேலையும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கா. ஏமா கொஞ்ச நேரம் இருமா, இங்க வேடிக்கை பார்த்துட்டு போவோமா? ஆமாடி நல்ல வேடிக்கை பாரு, இன்னும் குளிக்க கூட இல்லை, தண்ணியை கொண்டு போய் தான் குளிக்கணும், சோறாக்கணும், எல்லா வேலையும் கிடக்கு, தூக்கிட்டு வந்துரு ஒழுங்கு மரியாதையா. ஏடி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, பிள்ளைய இப்படி வச்சுக்கிட்டு குடத்தை காலில் தூக்கிட்டு வர?
ஏக்கா என்னக்கா எரிச்சலாக இருக்குக்கா.
ஏடி இதுல என்னடி எரிச்சல்? அந்த காலத்துல நாங்க அஞ்சு பிள்ளை வச்சிருப்போம், அஞ்சு பிள்ளை இங்கிட்ட அங்கிட்ட உட்கார வச்சு நாலு குடத்தை தூக்கிட்டு வருவோம் சிக்கு சிக்குன்னு.
நீங்கள் சிக்கு சிக்குன்னு தூக்குங்க, இல்லை சிக்காமல் தூக்குங்க, என்னால் தூக்க முடியலன்னு தான் நான் சொல்கிறேன்.
பரவாயில்லம்மா, எலும்பு சுருக்கியா இருந்தாலும் ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு ரெண்டு குடத்தை தூக்கிட்டு வந்துடுறாளே, நம்மளால முடிய மாட்டேங்குது. ஏடி குடத்தை ஒழுங்கா பிடிடி, குடத்தை எடுத்து உடச்சு போட்டுறாதடி.
போங்க பாட்டி, நானே முடியாமல் இங்கே இருங்க நொண்டி அடிச்சு நொண்டி அடிச்சு இன்னொரு காலில் குடத்தை வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லடி, உனக்குள்ள இவ்வளோ அறிவு இருக்கா? எனக்கு இவ்வளோ நாள் தெரியாம போச்சு.
மம்மி பசிக்குது மம்மி.
பாப்பா வீட்டில் போய் அம்மா சோறு தருவேன், இப்போ எதுவும் கேட்கக்கூடாது, வாயை மூடிக்கிட்டு வா.
அப்படி பச்சை பிள்ளைக்கு சோறு போடாம அப்படி கொள்ளுவ?
அது யாரும்மா அது பின்னாடி இருந்து சவுண்ட் கொடுக்குறது? நீ மொதல் உன் பிள்ளைகளுக்கு சட்டையை போட்டு கூட்டுவாமா, அதுக்கப்புறம் சோறு போடுறதை பற்றி பேசலாம்.
ஏம்மா அந்த அக்கா என்னை முறைச்சு பார்க்காங்கம்மா.
பாப்பா யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது, பார்த்தானா கண்ணை நோண்டிருவேன்னு சொல்லிடு.
ஆமா பிள்ளைக்கு நல்லா சொல்லிக் கொடு, கண்ணை குத்துவேன் காலை வெட்டுவேன் நல்லா சொல்லிக் கொடு.
ஏம்மா அப்ப எங்களுக்கு சொல்லிக் கொடுமா, கண்ணை நோண்டுவேன் காலை வெட்டுவேன் மூக்க உடப்பேன்னு.
ஸ்கூல்ல பாடம் சொல்லி கொடுத்தாங்கன்னா மண்டையில ஒன்றும் ஏறாது. நம்ம ஏதாவது சொன்னோம்னா சடக்குன்னு மண்டையில ஏறி இருந்தா அந்த மொட்டை மண்டையில. ஏடி பிள்ளைகளை வேற வச்சுக்கிட்டு இப்படி நின்னுக்கிட்டே இருக்கீங்களேடி, வாங்கடி நடங்கடி. ஐயா மொட்டைசாமி, பாட்டி உன்னை ஆசையா கூப்பிடுறாங்க பத்தி, அப்போ பாட்டி இடுப்புல உட்காந்துக்கோ.
ஏம்மா நான் கிழவி கூட போக மாட்டேம்மா, அந்த குண்டக்கா கூட தான் போறேன்.
முத்தரசா பிள்ளை உன்னை மாதிரி வளர்த்து வச்சிருக்கடி, கிளவிங்குது பாரு. ஆமா இப்பதான் இந்த கிழவிக்கு இளம திரும்புதாங்க, இதால கிழவின்னு கூப்பிடாம அப்புறம் குமரி நான் கூப்பிடுவாங்க. எம்மா ஒத்தரசா என்ன உன் மகன் குண்டு குண்டுங்கிறான், சத்துன்னு அரைஞ்சிருவேன். அப்படியே மனசுல ஐஸ்வர்யா ராயின்னு நினப்பு, இவ்வளோ ஸ்லிம்மா இருக்காங்கன்னு வேற சொல்லணுமாங்க. குண்டு குண்டுன்னு தான் சொல்ல முடியும்.
ஏக்கா குண்டக்கா எங்க அம்மா சொல்றாங்க, நீங்க என்ன ஐஸ்வர்யா ராயின்னு நினைப்பா உங்களுக்கு, குண்ட குண்டுன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படியே சொல்லி கொடுக்குறா? சரி சரி சொல்லி கொடு, நான் அடுத்து என் மகனை கூட்டிட்டு வரேன், நல்லா அசிங்க அசிங்கமா சொல்லி தரேன்.
நாங்களாம் அந்த காலத்துல பிள்ளைகளுக்கு நல்லா ஆத்தி சுடி அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி கொடுப்போம். இவ்வளவு என்ன பாரு, போட்டி போட்டு என் பிள்ளைக்கு நான் அசிங்கமா சொல்லி கொடுப்பேன்றவரு. ஏமா ஆத்திச்சூடி தெரியுமா? எங்க சொல்லு பாப்போம். இந்த பயவலை பாரு, ஏடி நான் சொல்லி கொடுக்காம நீ இப்படி எல்லாம் படிச்சு வளர்ந்து வந்திருக்க.
ஏம்மா ஆத்திச்சூடிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் என்னதுமா எனக்கு சொல்லி கொடுமா.
தம்பி ஆத்திச்சூடிலாம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நான்லாம் அம்மா ஸ்கூல் பக்கமே போகல, அது என்னன்னே எனக்கு தெரியாது.
நீயே ஸ்கூலுக்கு போகாம இருந்திருக்க, ஆனா எங்களை மட்டும் தினம் காலைல எந்திரிச்சு போ போன்னு விரட்டுற.
ஏழை ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சாதான் அம்மா மாதிரி பெரிய ஆளானதுக்கப்புறம் இவோடுக்கு உட்காந்து இந்த மாதிரி தண்ணி எடுக்க போகலாம், டேங்குக்கு போகலாம், கடைக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம்.
ஏம்மா நான் இப்பயே உங்க கூட தண்ணி எடுக்க வரேன், டேங்குக்கு வரேன், கடைக்கு வரேன்மா, அப்புறம் எதுக்குமா திரும்ப படிச்சுக்கிட்டு?
ஒருத்தர் சூப்பர் கேள்வி, எதுக்கு படிக்க போகணும் சொல்லு. இதுகளெல்லாம் பெற்றதே தப்புமா.